தேசாந்திரி எழுதியவர் எஸ். ராமகிருஷ்ணன். பகுதி 7. நிலமெங்கும் பூக்கள். காந்தல் மலரை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், ஆனால் பார்த்துருக்கீங்களா? இலக்கியங்களில் பெண்களோட விரல்களுக்கு உவமை சொல்கிறப்போ அது காந்தல் மலரை போல இருக்குது அப்படின்னு ஒரு வர்ணரை இடம்பெற்றிருக்கிறத வாசிச்சிருக்கேன். காந்தல் மலரை பற்றிய குறிப்புகள்லாம் சங்க இலக்கியங்கள்லாம் ஏராளமாக நம்ம படிச்சிருக்கோம், அதில் இருக்குது. ரோஜா, முல்லை, மல்லி, செவ்வந்தி, தாமரை, பிச்சி, குல்மொஹர்னு நமக்கு தெரிஞ்ச மலர்களோட பெயர்கள் 10 தான் இருக்கும். இந்த பூக்கள்லாம் நம்ம டெய்லி டெய்லி உபயோகப்படுத்துறது. பெருசாக கடையிலலாம் விற்பனையாகுது. வேப்பம்பூவோட வாசமும், எள்ளுப்பூவோட அழகும், தும்பப்பூவோட தேனும், பூசணி பூவோட மஞ்சளும் அதிசயங்களுக்கு ஒரு அப்பாற்பட்ட அதிசயமாக இருக்குது. சங்ககால கவிஞர்கள்லாம் இயற்கையை ரொம்ப நுட்பமாக அவங்களோட கவிதையில் பதிவு செஞ்சுருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு நிறைய டைம் இருந்திருக்கும். பாணகர்களாக அவங்க வாழ்ந்த காரணத்தால் ஓரிடத்தை விட்டு மற்றொரு இடம் போகிறப்ப பயண வழியில் அவங்க பார்த்த காட்சியெல்லாம் ரொம்ப துல்லியமாக கவிதைப்படுத்தியிருக்காங்க. ரொம்ப ஹரிபரியான ஒரு வாழ்க்கை அவங்களுக்கு இல்லை. அதுலேயும் பூக்களுக்கு அவங்க தரும் ஒரு ஒப்புமை ரொம்ப விசித்திரமானது. குறுந்தொகையில் 240 பாடல்களாக இடம்பெற்றுள்ள கொல்லன் அழிசியின் முல்லைப்பாட்டில் குறிப்பாக 2 உவமைகள் மறக்க முடியாமல் இருக்குது. பனிக்காலத்தில் ஒரு புதரில் படர்ந்திருக்கிற பசிய கொடிகளையுடைய அவரச்செடி பூவானது கிளியோட அழகு போல இருக்கிறதாகவும், முல்லை பூக்கள் காட்டு பூனையோட பற்கள் போன்ற உருவத்தில் இருப்பதாகவும் பாடல் விவரிக்குது. பெயர் தெரியாமல் பூக்கள்லாம் நம் வீட்டு புறக்கடையில் துவங்கி நிலம் ஃபுல்லாக இருக்குது. நாம் அதை கவனிக்கிறதோ அதோட சுகந்தத்தை அறிஞ்சிக்கிறதோ இல்லை. நம்மளோட நவீனமான அலுவலக அறையில் பிளாஸ்டிக் பூக்கள், பிளாஸ்டிக் செடிகள்லாம் இயற்கையை அப்படியே காப்பி அடித்து செஞ்சுட்டு வச்சுருக்கோம். படுக்கையறை சுவரில் பிளாஸ்டிக் வண்ணத்து பூச்சிகள்லாம் ஒட்டி கிடக்குது. விதிவிலக்காக சில அலுவலகங்களில் செடிகள் வளர்க்கப்பட்டாலும் அது அலங்காரத்துக்காக தானே அன்றி இயற்கையோடு நம்ம கொள்கிற நெருக்கம் என்றைக்கும் எவருக்கும் புரிஞ்சுக்கிற தன்மை இல்லை. அலங்காரத்துக்காக ஒரு மனுஷன் வளர்க்குறதுன்னு முடிவு செஞ்சால் அது எவ்வளவு அபத்தமோ அத்தகையதுதான் செடிகளை வெறும் அலங்காரத்துக்காக மட்டும் வளர்ப்பதும். நெடுஞ்சாலையோரமாக ஒரு முறை நடந்து பாருங்க, எத்தனை விதமான நிறங்கள், எத்தனை விதமான மலர்கள். பூமி தன்னை ஒவ்வொரு நாளும் பூக்களால் ஒப்பனை செஞ்சுக்கிட்டு ஆகாசத்தில் முகம் பார்த்துக்குது போல. ஒவ்வொரு பூவும் தனக்கென மிகுந்த தனித்துவத்தோடு இருக்கிறது. வேப்பம்பூவோட வாசனை வேறு எந்த பூவுக்கும் இருக்கிறது இல்லை. சின்ன வயசுல என்னை மூழ்கடித்த வாசனையுடையது தாழம்பூ. துணிகள்லாம் அடுக்கி வைக்கப்பட்ட அலமாரியில உள்ள உலர்ந்து போன தாழம்பூவோட இதழ்கள் கிடக்கும் மயக்கம் நறுமணம் அது. வாசனையின் ஊற்றுதான் திறந்து கொண்டு விட்டதோ என்படியான ஒரு கம்பீரம். நம்மளோட உடம்பில் நரம்புகளை முறுக்கேற்றி மீண்டும் அதிசய விரல் கொண்டது தாழம்பூ.
தாழம்புதர்கள் ஓடையில் அடர்ந்து கிடக்கிறத பார்த்துருக்கேன். அதுக்குள்ள பகல்ல கூட நடமாட முடியாது. பாம்புகள் இந்த வாசனையில தளத்து கிடக்கும்பாங்க. எப்போவாவது தெருவில் வரும் பிடாரங்கிட்ட வீட்டு பெண்கள் தாழம்பு வேணும்னு கேட்குறப்போ அவன் தன்னோட துணிப்பையிலிருந்து தாழம்பு எடுத்து தருவதை பார்த்துருக்கேன். கோடானு கோடி பூக்கள் ஒவ்வொரு நாளும் பூக்குது. பூவோட நிறமும் வாசனையும் வேறுபடுதே தவிர பூப்பது ஒரே விதம்தான். இந்த பூக்களில் மனுஷங்க கண்களில் படுறவ 10% கூட இருக்காது. மீதமுள்ள அத்தனை பூக்களையும் சூரியனும் பறவைகளும் ஆகாசமும் தான் பார்த்துக்கிட்டு இருக்கு. காற்றை தவிர வேறு எதுவும் பூக்களை நெருக்கம் கொள்ள முடியாது. காந்தல் மலரை பார்க்கணுன்ற சொன்னதும் நான் வனத்துறையில் பணிபுரிகிற நண்பர் ஒருவர் செண்பகத்தோப்பு பகுதியில் இருக்கிறதா அழைச்சிட்டு போனார். அவர் கூட ராஜபாளையத்திலேருந்து ஜீப்பில் புறப்பட்டு அரை மணி நேரத்துக்குள்ள மலையோட அடிவாரத்தை போய் சேர்ந்தோம். வழி முழுக்க மாந்தோப்புக்கள். நிழல் ஊர்ந்த தரையில் நாங்கள் நடந்துட்டு போனோம். அங்கே மலைப்பாறைக்குள்ளே காட்டாறு ஒன்று கடந்து போயிட்டு இருந்தது. யானையோட முதுகு போல பெரிய பெரிய பாறைகள்லாம் விரிஞ்சிட்டு இருந்தது. தண்ணீர் பாறைகளோட அடியில் ஊர்ந்து போயிட்டு இருந்தது. இந்த மலையில வழிந்தோடுற தண்ணீரை சேகரிச்சுட்டு இயற்கையாகவே நீரேற்றும் முறை ஒன்று உள்ளது. அதை பயன்படுத்தி தான் அருகில் உள்ள ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு குடிநீர் வழங்கப்பட்டு வருதுன்னாரு வனத்துறை நண்பர். மழைவாழ் மக்களுக்கான குடியிருப்பு ஒன்று அடிவாரத்தில் இருந்துச்சு. சூரிய வெளிச்சத்தை பயன்படுத்தி மின்சார உருவாக்கும் முறை இந்த கிராமத்தில் நடைமுறையில் இருந்துச்சு. மேற்கு தொடர்ச்சி மலையோட ஒரு பகுதியான செண்பகத்தோப்புல மூலிகை பண்ணை ஒன்று இருக்கு. அதில் அரிதான மூலிகைகளை வளர்த்து வராங்க. பாறைகளும் அடர்ந்த குத்துச்செடிகளுமான பாதையில் ரெண்டு பக்கமும் காந்தல் மலர்கள் பூத்திருந்தது. கால வெளிச்சத்தில் காந்தல் மலரோட சிவப்பு ரத்தம் போல பிசுபிசுப்பு கொண்டதா இருந்துச்சு. சங்ககால புலவர்கள் வர்ணித்தது பொய்யில்லைன்றது மாதிரி காந்தல் இதழ் 5 முகம் கொண்டதா மிருதுவானதா இருந்துச்சு. அது செங்காந்தல் அப்படின்னு சொன்னா எங்களோட வந்த ஒரு மலைவாழ் சிறுவன். செடியிலேருந்து பறிக்காம ஒரு பூவை பார்க்கறது நமக்கு பழக்கப்படவே இல்லை. பூவை பார்த்த மறு நிமிஷமே அதை பறிக்கணுன்ற எண்ணம் தானாக பீறிட்டுது. பறித்து முகர்ந்து பார்த்த பிறகு பூவை என்ன செய்யறதுன்னு யாருக்கும் தெரியறதில்ல. நுகர்வது பூவை அறிஞ்சு கொள்வதற்கான முதல் படி மட்டுமே. மலர்ந்த பூ ஏன் இன்னும் திரும்ப மொக்கா ஆவறதில்ல? பூவோட வாசனை பூவுக்குள்ள எங்க இருக்கு? இல்லை வாசனை தான் பூன்ற வடிவம் எடுத்திருக்கிறதா? பூவோட வர்ணம் ஏன் செடிக்கு இருக்கிறது இல்லை என ஒரு மலர் இப்படி எண்ணிக்கையற்ற ரகசியங்களால நிரம்பி இருக்கு. காந்தல் மலரை பார்த்ததும் ஏதோ சங்க காலத்துக்கே போயிட்டது மாதிரி மனது ஆனந்தமா இருந்துச்சு. கை கொள்ற அளவுக்கு அந்த பூக்களை பறிச்சுக்கிட்டேன். அந்த சிறுவன் சிரிச்சபடியே சொன்னான், மலை மேலே உள்ள பூவையெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், மயக்கம் போட்டுருவீங்க. வாசனை கிறங்கடிக்கும். ஆள் நடந்து போகிற மாதிரி வாசனை அங்கிட்டும் இங்கிட்டும் அலைஞ்சிட்டே இருக்கும்னா.
மலை உச்சியில் ஒரு சிறிய கோயில் இருந்துச்சு. அதுக்கு பக்கத்தில் நாங்கள் போய் உட்கார்ந்தோம். சில நிமிஷங்களுக்கு அப்புறம் புதர்களுக்குள் இருந்த மேலே ஏறி வயதான மலைவாசி ஒருவர் எங்களை பார்த்து நடந்து வந்தார். அவருக்கு ஒரு 60 வயது இருக்கும், குள்ளமாக இருந்தார். எங்களை பார்த்துட்டு சிரிச்சார். மூலிகை பண்ணைக்கு வந்தீங்களா அப்படின்னு கேட்டார். ஆமானதும், இந்த மலை ரொம்ப அபூர்வமானது, சிலது சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க, இப்போ பாருங்க அப்படின்ட்டு அவரோட பையிலேருந்து ஏதோ ஒரு செடியோட வேரை எடுத்து காட்டினார். பிறகு ஏதாச்சும் ஒரு கல்லை எடுத்து கையில் வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னார். நான் குனிஞ்சு ஒரு கல்லை எடுத்தேன். அவர் தன் கையில் வச்சிருந்த வேரோட சாற்றை பிழிந்து அந்த கல்லில் விட கல் பொடித்து மணல் போல ஆயிடுச்சு. நான் ஆச்சரியத்தோடு அவரை பார்த்தேன். அவர் சிரிச்சார். வானத்தில் இருக்கிற நட்சத்திரங்கள் நாள்பட உதிர்ந்து மண்ணில் விழுந்து அதுதான் மலை மேலே உள்ள பூவா பூக்குதுன்னு நாங்கள் நம்புகிறோம். சஞ்சீவி மலையை தூக்கிட்டு வந்தார் அனுமார்னு சொல்கிறாங்கல்ல, எல்லா மலையுமே சஞ்சீவி தான். ஒவ்வொன்றுலையும் ஆயிரக்கணக்கில் மூலிகை செடிகள் இருக்குது. சில பூக்கள் இருக்குது, அதை முகந்து பார்த்தா போதும், நோயெல்லாம் போயிடும். ஆனால் இதோட அருமை நமக்கு தெரியல. வீட்டுக்கு 2 மூலிகை செடி வச்சு வளர்த்தா அவசரத்துக்கு உதவும், பூச்சி போட்டால் வராது. ஒரு கிராமத்து மனிதராக அந்த முதியோர் சொன்னதை தான் இன்னைக்கு மாற்று மருத்துவ முறைகளும் வலியுறுத்தி சொல்லுது. பிரிட்டனை சேர்ந்த டாக்டர் எட்வர்ட் பாட்ச் என்ற மருத்துவர் மனித மனம்தான் நோய்களின் ஆதார புள்ளியாக இருக்குது. அதுலேயும் கோபம், பயம், சந்தேகம், பொறாமை என ஆதார உணர்ச்சிகளோட அந்த போக்கு காரணமாக உடல் இயக்கம் சீர்கெடுதுன்னு கண்டறிந்து அதற்கு மாற்று மருத்துவமாக மலர் மருத்துவன்ற முறையை உருவாக்குனாரு. மலர்களோட சாற்றை வடித்து வீரியப்படுத்தும் முறை அது. நோயாளிகளை குணப்படுத்துவதில் மிகப்பெரிய அதிசயங்களை உருவாக்கி இன்னைக்கு வர தனித்த மருத்துவ முறையாக இது பின்பற்றப்பட்டு வருது. ஜென் கதையொன்றில் 2 துறவிகள் தங்களோட பயணத்தில் ஒரு செடியில் அழகான இளம் சிவப்பு வண்ண பூ அரும்பி இருக்கிறத பார்க்குறாங்க. அதுலேருந்து அந்த இளம் துறவி மிகுந்த ஆசையோடு இங்கே பாருங்க ஒரு அழகான பூ அப்படின்னு காட்டினாரு. குருவும் ஆமாம் ஒரு அழகான பூ அப்படின்னு தலையசைச்சாரு. இளம் துறவி அதை ஆசையோடு பிடுங்கி முகர்ந்துட்டு கையில் வச்சபடியே நடக்க முற்படும் பொழுது குரு அவரிடம் சொன்னார், இங்கே பாரு, யாரும் பறிக்க முடியாத பூ. அவர் காட்டிய இடத்துல ஒரு வெற்றிடம் மட்டும் இருந்துச்சு. அந்த நிமிஷமே இளம் துறவிக்கு தனது அறிவின்மை புலப்பட்டுச்சு. ஒரு தளத்தில் பூ எப்படி அழகின் உருவமாக இருக்குதோ அப்படி இன்னொரு தளத்தில் ஆன்மீக அனுபவத்தின் குறியீடாகவும் இருக்குது. புத்தர் தாமரையை மெய்த்தேடலின் அடையாளமாக கண்டதும் வெட்ட வெளியை நிரந்தரமாக பூத்திருக்கும் மலர் என்று சித்தர்கள் சொல்வதும் இப்படிதான். நன்றி, வணக்கம். நாளை பார்க்கலாம் நாரைகளின் நடனத்தை.